வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கண்டி டைம் செய்திகளுடன். கெலிஓயாவில் பாடசாலை மாணவி கடத்தல். கண்டி மாவட்டம், கெலிஓயா, தவுலகல பொலிஸ் பிரிவுக்குட்பட்ட அம்பரப்பொல பகுதியில் நேற்று சனிக்கிழமை காலை ஏழு நாற்பத்தைந்து மணியளவில் பாடசாலை மாணவியொருவர் கடத்தப்பட்டுள்ள சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. கடத்தலுடன் தொடர்புடைய வேன் பொலன்னறுவை நகரில் கைவிடப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக பொலிசார் தெரிவித்துள்ளனர். மேலும் குறித்த வாகனம் வாடகைக்கு பெற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. பாடசாலை மாணவி ஒருவரை வலுக்கட்டாயமாக வேனில் கடத்தி செல்லும் காட்சிகள் அடங்கிய சிசிடிவி காணொளிகள் வெளியாகியுள்ளது. இரண்டு பாடசாலை மாணவிகள் வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்தபோது ஒரு சிறிய கருப்பு வேனில் வந்த குழுவினர் மாணவி ஒருவரை வலுக்கட்டாயமாக கடத்திச் சென்றுள்ளனர். கடத்தப்பட்ட மாணவி குறித்தோ அல்லது கடத்தலை மேற்கொண்டவர் குறித்தோ எவ்வித தகவலும் இல்லை எனவும், குறித்த மாணவி கம்பளை மரியாவத்தையை வசிப்பிடமாகக் கொண்டவர் எனவும், இவர் தவுலகல ஹப்புகஹததென்ன பிரதேசத்தில் கல்வி கற்பதாக பொலிசார் தெரிவிக்கின்றனர். இந்த கடத்தலை மாணவியின் உறவினரே செய்துள்ளதாகவும், மாணவி சந்தேகநபரின் மாமன் மகள் எனவும் கூறப்படுகிறது. சந்தேகநபருக்கு மகளை மணமுடிக்க உறவினர்கள் தயாராக இருந்ததாகவும், ஆனால் பின்னர் அந்த எண்ணம் மாறியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாகவே குறித்த இளைஞன் மாணவியை கடத்தி சென்றுள்ளதாக பொலிசார் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் மாணவியின் உறவினர்களால் தவுலகல பொலிசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடத்திச் சென்றவர்களை கைது செய்வதற்குரிய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றன. நம்பகத்தன்மையுடன் செய்திகளை தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் கண்டி டைம் செய்திகளுடன் இணைந்திருங்கள்.